அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேங்காய் பால் சாதம் குக்கரில் இல்லாமல் கடாயில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அடி கனமான ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் உருக்குன நெய்யை வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஹோல் கரம் மசாலா வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நான் நாலு பூண்டு ஒரு துண்டு இஞ்சி வந்துட்டு நல்லா அம்மியில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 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 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் போட்டு நான் நல்லா வதக்குறேன். வதக்கிட்டு ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஊற வச்சு நல்லா கழுவி நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு டம்ளர் வந்துட்டு நான் தேங்காய் பால் வந்துட்டு இப்போ ஆட் பண்ண போகிறேன். ரைஸை ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நான் என்ன பண்ணுறேன், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர், ஒரு ஃபுல் தேங்காய் போட்டு ரெண்டு டம்ளர் வர மாதிரி பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அந்த தேங்காய் பாலை வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்குங்க. நீங்கள் இந்த ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி ரைஸோ சீரக சம்பா எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் நார்மல்னால் நம்ம சமைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி தான் நான் எடுத்திருக்கேன், பொன்னி அரிசி. இந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் புதினா வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த கடாய் ஃபுல்லும் கவர் ஆகிற மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா வந்து டைட்டாக மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வந்துட்டு வச்சிங்கன்னா அரிசி வந்துட்டு நல்லா வந்துட்டு வெந்துடும். ஒரே ஒரு வாட்டி மட்டும் இடையில எடுத்து கிளறி மட்டும் விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் வந்துட்டு ரெடி ஆகிடுங்க. இது கூட லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடிங்க. சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை, இல்லை சோயா, பன்னீர், மஷ்ரூம் எது கூட வேணாலும் நீங்கள் கம்பைன் பண்ணி சாப்பிட்லாம். ஈவன் எக்கு கூட கூட சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்துட்டு எக்கு கூட தாங்க வச்சு சாப்பிட்ருக்கேன். எக் பெப்பர் மசாலா, அது கூடவே உருளைக்கிழங்கு பச்சடி வச்சு சாப்பிட்ருக்கேங்க. உருளைக்கிழங்கு பச்சடியோட லிங்க் வேணும்னா நம்மளோட சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.